Jai Sairam. Welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் இந்த வருடம், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல கந்த சஷ்டி விரதம், முருகருக்கு நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் துவங்கும் நாள் எப்போ, எப்ப இருந்து நாம ஆரம்பிக்கணும், விரதம் துவங்கும் முறை எப்படி, நாம் அந்த விரதத்தை கடைபிடிக்கலாம் அப்படின்றத பத்தி இந்த பதிவுல நான் ஷேர் பண்றேன். பொதுவாக சபரிமலை ஐயப்பனுக்கு தான் நாற்பத்தி ஓரு நாட்கள் மாலை அணிந்து மண்டல விரதம் இருப்பாங்க. ஆனா ஐயப்பனுக்கு மட்டும் இல்லாம முருகப்பெருமானுக்கும் நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருக்கும் வழக்கம் இருக்கு. இந்த தீவிர முருக பக்தர்களும் முருகனிடம் தாங்கள் முன்வைத்த வேண்டுதல் நிச்சயம் நடந்தே தீரணும் அப்படின்றதுக்காக இந்த விரதத்தை இருப்பாங்க. இந்த ஆண்டு மகா கந்த சஷ்டி விரதம் எப்ப துவங்குது, முருகனுக்கு நாற்பத்தெட்டு நாட்கள் கந்த சஷ்டி விரதம் இருக்கிறவங்க எந்த நாள்ல விரதத்தை துவங்கணும், விரதத்தை துவங்குறதுக்கான முறை என்ன, விரத காலங்கள்ல என்னென்ன செய்யலாம், என்னென்ன மந்திரங்கள் சொல்லி முருகனை வழிபாடு செய்யலாம் அப்படின்றத பத்தி இந்த பதிவுல நாம தெளிவா தெரிஞ்சுக்கலாம். இந்த பதிவை முழுசா ஸ்கிப் பண்ணாம பாருங்க, நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவா இருக்கும். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்க. முருகப்பெருமான வழிபாடு செய்யறதுக்கு கேட்ட வரங்களை பெறுவதற்கும் உரிய மிக சிறந்த நாள் வந்து சஷ்டி திதி. மாதந்தோறும் வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறையெல்லாம் சஷ்டி திதி வரும்போது பக்தர்கள் முருகப்பெருமான நினைச்சு வேண்டி விரதம் இருக்கிறது வழக்கம். இருந்தாலும் அதிகமான முருக பக்தர்கள் சஷ்டி விரதம் கடைபிடிக்கிறது ஐப்பசி மாதத்துல வரும் மகா கந்த சஷ்டி விழாவின் போதுதான். முருகப்பெருமான் சூரனை வதம் செஞ்சு தேவர்களை காத்த திருநாள் அப்படிங்கிறதுனால ஐப்பசி மாத அமாவாசைக்கு அப்புறம் வரும் பிரதமை திதியில துவங்கி சஷ்டி வரை சிலரும் சப்தமி வரை சிலரும் விரதம் இருந்து வழிபாடு செய்யறது வழக்கத்துல இருக்கு. சரி, இந்த சஷ்டி விரதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நாம துவங்கக்கூடிய நாள் இதெல்லாம் பார்க்கலாம். இந்த மகா கந்த சஷ்டி விரதத்துல மிளகு விரதம், இளநீர் விரதம் அப்படின்னு பல வகைகள் இருக்கு. இத ஏழு நாட்கள் மட்டுமே கடைபிடிக்கப்படும் விரதத்துலதான் இந்த மாதிரி இருப்பாங்க. இன்னும் தீவிரமான முருக பக்தர்கள் பக்தியின் காரணமாகவும் முருகனிடம் தாங்கள் முன்வைத்த வேண்டுதல் நிச்சயமா நிறைவேறணும் அப்படின்றதுக்காக நாற்பத்தி எட்டு நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மண்டலத்துக்கு கந்த சஷ்டி விரதத்தை கடைபிடிப்பாங்க. மாலை அணிந்தோ இல்லைன்னா அணியாமலோ இந்த விரதத்தை இருக்கலாம். இந்த ஆண்டு அக்டோபர் இருபத்தி இரண்டாம் தேதி மகா கந்த சஷ்டி விரதம் வந்து ஆரம்பிக்குது. அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி சூரசம்ஹாரம் நடைபெறுது. முருகனுக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் கந்த சஷ்டி விரதம் இருக்க நினைக்கிறவங்க செப்டம்பர் பத்தாம் தேதி புதன்கிழமை, அதாவது நாளைக்கு இந்த விரதத்தை துவங்கணும்.
இந்த விரதம் இருக்கும் முறை எப்படின்னா, முதல் நாளே வந்து நாம இன்னைக்கு வீடை வந்து சுத்தம் செஞ்சு வச்சிடணும். வீடு அப்புறம் வந்து பூஜை அறையை நீங்க வந்து சுத்தம் செஞ்சு தயாரா வச்சுக்கோங்க. விரதம் துவங்கும் நாளான செப்டம்பர் பத்தாம் தேதி அன்னைக்கு காலையில பக்கத்துல இருக்கிற முருகர் கோயிலுக்கு போய் எதுக்காக நீங்க விரதம் இருக்க போறீங்களோ உங்க வேண்டுதலை முருகப்பெருமான் கிட்ட சொல்லி வேண்டிக்கிட்டு இந்த விரதத்தை ஆரம்பிங்க. கோவிலுக்கு போக முடியலைன்னாலோ இல்ல பக்கத்துல கோயில் முருகர் கோயிலே இல்லை அப்படின்னாலோ பரவாயில்ல, வீட்டுல ஒரு பேப்பர்ல உங்க வேண்டுதலை எழுதி முருகப்பெருமானோட பாதத்துல வச்சு நீங்க விரதத்தை ஆரம்பிக்கலாம். நிச்சயமா நம்ம வீட்டுல படமோ விக்கிரகமோ வச்சிருப்போம் இல்லையா, அதுக்கு பாதத்துல வச்சிருங்க. காலையில எந்திரிச்சதும் குளிச்சு முடிச்சுட்டு ஏழு மணிக்கு முன்னதாக முருகருக்கு பூ போட்டு வழிபாடு செய்யுங்க. காலை மாலை இரண்டு வேளையுமே நெய் தீபம் ஏத்துங்க. உங்களால முடியும்னா நெய் தீபம் ஏத்துங்க, இல்லைன்னா சுத்தமான நல்லெண்ணெய் தீபம் ஏத்துங்க. ஆஹ் நீங்க வந்து அந்த பூஜா ஆயில் இந்த மாதிரி எல்லாம் வாங்காம நீங்க முடிஞ்ச வரைக்கும் ஆஹ் செக்கெண்ணெய் இந்த மாதிரி கிடைச்சா வாங்கி ஏத்துங்க. நெய்வேத்தியமாக ஒரு டம்ளர் பால், பழம் இல்லைன்னா கற்கண்டு, இப்படி எளிமையா உங்களால எது முடியுமோ அதை வச்சு நீங்க வழிபாடு செய்யலாம். அப்புறம் தீப தூபம் காட்டி பூஜை செஞ்சதுக்கு அப்புறமா முருகப்பெருமானுக்கு உகந்த மந்திரமான ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை நூத்தி எட்டு தடவை நீங்க சொல்லுங்க. முடிஞ்சா எழுதுங்க. ஒரு பேப்பரோ இல்ல நோட்டோ வச்சுக்கோங்க தனியா இதுக்குன்னு, அதுல வந்து நீங்க எழுதுங்க. இந்த விரதத்தின் போது என்ன செய்யலாம் அப்படின்னா, உங்க வேண்டுதலுக்கு ஏற்ப ஏதேனும் ஒரு திருப்புகழ் க இல்லைன்னா கந்த சஷ்டி கவசம் இல்ல வேல்மாறல் இதை வந்து தினமும் கேளுங்க. இல்லைன்னா உங்களால படிக்க முடியும்னா படிங்க. தினமும் தலைக்கு குளிக்க தேவையில்லை. செவ்வாய் வெள்ளி அன்னைக்கு மட்டும் நீங்க தலைக்கு குளிச்சா போதுமானது. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்து இதை நீங்க பாத்துக்கலாம். இல்லறத்துல இருந்தா மறுநாள் வீடு சுத்தம் செஞ்சு தலை குளிச்சு விரதத்தை ஆரம்பிங்க. வாரம் ஒரு முறை வீடு பூஜை அறை சுத்தம் செஞ்சாலே போதும். விரதம் இருக்கிறவங்க கண்டிப்பா அசைவம் சாப்பிடக்கூடாது. வீட்டுல இருக்கிறவங்களுக்கு நீங்க சமைச்சு கொடுத்துக்கலாம். ஆனா நீங்க விரதம் இருக்கிறவங்க மட்டும் எடுத்துக்க கூடாது. வீட்டுல அசைவம் சமைச்சா அடுத்த நாள் வீடு சுத்தம் செஞ்சு நீங்க அந்த பூஜையை திரும்பவும் தொடர்ந்து செய்யுங்க. பெண்கள் மாதவிடாய் காலத்துல வீட்டுல இருக்கிறவங்கள தீபம் ஏத்த சொல்லி பூஜை அறைக்கு போகாமலே நீங்க இருக்கிற இடத்துல இருந்தே நீங்க முருகப்பெருமானை நினைச்சு வழிபாடு செஞ்சுக்கலாம். முதல் நாள் அதுக்கப்புறம் முடியும் நாள் மட்டும் ஒருவேளை விரதம் இருந்தா கூட மிகவும் சிறப்பு. முருகனுக்கு வைக்கும் நெய்வேத்தியத்தை மட்டும் ஒருவேளை சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். இந்த நாற்பத்தி எட்டு நாள் விரதம் முடிந்த மறுநாளே வந்து அசைவம் நம்ம சாப்பிடக்கூடாது. அதுக்கப்புறமா அந்த மறுநாள் விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க சாப்பிடணும்னா நீங்க சாப்பிட்டுக்கோங்க. உங் உங்களோட கோரிக்கை என்னவோ, உங்க பிரார்த்தனை என்னவோ, முக்கியமான என்ன விஷயம் உங்க வாழ்க்கையில நடக்கணுமோ அந்த கோரிக்கையை ஆத்மார்த்தமா வச்சு முருகர்கிட்ட நீங்க பிரார்த்தனை பண்ணுங்க. முடிஞ்சா செவ்வரளி இல்லைன்னா பன்னீர் ரோஸ் இது மாதிரி என்ன பூக்கள் கிடைக்குதோ அதை வச்சு அந்த நூத்தி எட்டு அஷ்டோத்திரமோ இல்லை அந்த ஓம் சரவணபவ மந்திரம் சொல்லும் போதோ அந்த பூக்களால நீங்க அர்ச்சனை பண்ணிக்கலாம். ரொம்ப எளிமையாவே நாம இந்த வழிபாடு செஞ்சுக்கலாம். நிச்சயமா உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இதுல ஏதாவது சந்தேகம் இருந்தா எனக்கு கமெண்ட்ல கேளுங்க, நான் பதில் சொல்றேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இது போல எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக பதிவுகளை நான் ஷேர் பண்றேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.